Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து சௌச்சௌ வாங்கியிருந்தேங்க. சௌச்சௌ வாங்கி பாதி சௌச்சௌ மட்டும் அவியலில் போட்டுட்டு மிச்ச சௌச்சௌ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சேங்க. பார்த்தா முளை வந்திருந்தது. அதுலேருந்து லைட்டாக வெள்ளையாக வெளியில் வரைக்கும் வந்திருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு வேற பட்டை மரம் வச்ச பாட்டா, சரி அதில் சும்மா மேலே கொஞ்சோண்டு மண்ணை மட்டும் போட்டு வச்சு விட்டேங்க. எவ்வளோ அழகா ஒரே ஒரு தளிர் தான் வந்தது. பார்த்தா இங்கேயும் ஒரு தளிர் வந்து இலையெல்லாம் வந்துட்டாங்கங்க. 2 நாள் வேற தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, அதனால அழகாக தழுத்து வந்துட்டாங்க. உடனே அந்த பட்டை மரம் தான் காஞ்சி போச்சுல்ல, அதில் ஒரு கயிறை கட்டி அப்படியே மேலே விட்டுட்டேங்க. இது எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம இது வந்து இப்போ தான் வைக்கிறோம். வச்சு சக்ஸஸ் ஆனது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி விதை கிழங்காவே காசு போட்டு ஒரு கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அது என்ன ஆகி போச்சு அப்படின்னா அழுகி போச்சு. 2-3 தடவை இந்த மாதிரி வச்சு வச்சு எனக்கு அழுகி போச்சு. ஆனால் இந்த வந்து ட்ரை பண்ணுவோமே, சும்மா வீட்டில் லேசாக மழை வந்து இருக்குது, அதை வச்சு விடுவோம், மழை பெய்யுதுல ஏதாவது நடக்கா பார்ப்போம்னு சொல்லி உள்ளே எப்போவுமே ஆழமாக வந்து வச்சு விடுவேன். அது தப்பு எனக்கு தோணுச்சா, இது வந்தாலும் சரி வரலைனாலும் சரின்னு சொல்லிட்டு மேலே மண்ணுக்கு மேலே வச்சுட்டு கொஞ்சோண்டு மண்ணை தூக்கி அது மேலே போட்டு விட்டேங்க, அவ்வளோதான். ஆனால் தொடர் மழை 2-3 நாள் நல்ல மழை, அதுவும் 24 ஹவர்ஸும் மழை பெஞ்சிருக்கு. அதில் கூட இப்படி மேலாக்க வைக்கிறப்ப அழுகலை, இல்லைன்னா அழுகி போயிடுதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிழங்கு வச்சு நம்ம வைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி மேலே வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு பாடம். தளிர் வந்துருச்சு, பட் பிக்கப் ஆகி வந்து காயெல்லாம் பறிப்பேனா அப்படின்னு எனக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன மாதிரி நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன், சரிங்களா? Okay, bye.